அகற்றணும் அப்படின்னாக்க இந்த எலெக்ஷன்ல நீங்க பண்ண வேண்டியது விசில் சின்னத்தை ஒரு ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். தாம்பரத்துல மொத்தம் பத்து லட்சம் பேர் இருக்காங்க கிட்டத்தட்ட. சரத்குமார் வந்து தாம்பரத்துல இருக்கிற பிரச்சனைகளை ஒன்னொன்னு அடுக்கடுக்கா சொல்லியிருந்தார். அதுல இருந்து தெரியுது நம்மளுடைய மன்றம் எந்த அளவுக்கு தாம்பரத்துல ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லயும் பிரச்சனை இருக்கிற இடத்துலயும் போய் நின்னு இருக்காங்க, செயல்பட்டு இருக்காங்க. முக்கியமா அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தளபதி அவர்களுடைய ரொட்டிப்பால் திட்டம், தளபதி அவர்களுடைய ரொட்டிப்பால் திட்டம் அதை எப்படி வந்து கொண்டு போயிட்டு இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு ஊட்டச்சத்து புரோகிராமா சேர்த்திருக்காங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இங்க வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க தாம்பரம் கான்ஸ்டுவன்சில. பத்து லட்சம் பேர் இருக்காங்க தாம்பரம் கான்ஸ்டுவன்சில. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் குடும்பங்கள் இருக்காங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த வாட்டி சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் குடும்பங்களும் தளபதி விஜய் அவர்கள் பக்கம்தான். நம்மளுடைய தளபதி அவர்கள் திமுகவை ஏன் தீய சக்தி சொன்னாரு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். திமுகங்கிறது ஒரு தீய சக்தி, அகற்ற வேண்டிய சக்தி. காரணம் என்ன? தமிழ்நாட்டுடைய மொத்த கடன் சுமை, தமிழ்நாட்டுடைய மொத்த கடன் சுமை நல்லா உள்வாங்கிக்கோங்க. இந்த நம்பரை நல்லா உள்வாங்கிக்கோங்க. நீங்கெல்லாம் இன்னைக்கு ஏழையா இருக்கீங்க, கடினமா உழைக்கிறீங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேர்வை கொட்டி நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செய்யக்கூடாதா அப்படின்னு பல பேர் இங்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல.